ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது அரிசி உளுந்து கலந்த வெந்தயம் கலந்த idli மாவு. எல்லார் வீட்லேயும் சுடுறது தான். எப்பயுமே உடம்புக்கு நல்லது. என்னென்னா அவிச்சு சாப்பிட்ற எந்த ஒரு பொருளுமே நம்ம உடம்புக்கு நல்லது. முதல்ல தண்ணியை ஊற்றி கொஞ்சம் நேரம் அவிய வச்சு ஆவி விட்டு அதுக்கப்புறம் இந்த இட்லியை ஊற்றுனா வந்து வந்துன்னு குஷ்பு idli ரெடி. இது உடம்புக்கு நல்லது. செஞ்சு எல்லோரும் எப்பயுமே இப்போ மழை நேரம் ஆயிடுச்சு, எந்த ஒரு சூழ்நிலையிலையும் முடியாத ஒரு இதுக்கு நம்ம இந்த மாதிரி idli அவிச்சு சாப்பிட்றது உடம்புக்கு நல்லது. நம்ம ஹாஸ்பிட்டலில் இருந்தால் கூட இப்படி தான் செஞ்சு ரெண்டு idli சாப்பிட்டாலே உடம்புக்கு நல்லது டாக்டரே சொல்லுவாங்க, உங்களுக்கு தெரியாது இல்லை. அதனால் உலகத்தில் எல்லாம் எவ்வளோ விஷயங்கள் சாப்பிட்றது இருக்குது, இருந்தாலும் இந்த இட்லியை மறந்துடாதீங்க. இது நம்ம உடம்புக்கு ஆரோக்கியமான ஒரு விஷயம். இந்த idli அவியட்டும், அவிஞ்சோடனே எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்கள் குஷ்பு idli நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருங்க. Bye guys. பாருங்க, சுவையான குஷ்பு idli ரெடி. இப்போ அதுக்கு தேவையான சட்னி ரெடி. தேங்காய் சட்னி தாளிச்சு விட்டது. செஞ்சு சாப்பிடுங்க. பாய்.